எந்த ஒரு செய்தியை சேகரிக்க போனாலும் அதனால நிறைய த்ரெட்டிங் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி உங்களோட கருத்து.
இதுக்கு என்ன காரணம்னா மூல காரணமே நீங்க தான்.
எந்த ஒரு செய்தியை சேகரிக்க போனாலும் அதனால நிறைய த்ரெட்டிங் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி உங்களோட கருத்து.
இதுக்கு என்ன காரணம்னா மூல காரணமே நீங்க தான். நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா, இப்படிப்பட்டவர்கள்லாம் அடங்கி இருப்பாங்க. இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க. இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. உண்மை செய்தி வெளியிடுங்க. நாங்கள் ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க. விமர்சனம் செய்யுங்க, நாங்கள் அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்றுட்டு இருக்கிறோம். ஆனால் திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல. முதல் ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் புரிஞ்சுக்கங்க. தவறு இருந்தால் தவற உடனே சுட்டி காட்ட வேணும். நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன், எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக களத்தில் போய் கனிம வள கொள்ளைய பார்க்குற எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க. அப்பதான் அவர்கள் பயப்படுவாங்க. செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும். அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிகை இருக்குது. அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க. இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து, அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறையெல்லாம் இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் அடிக்கிறது, போய் பத்திரிகையாளர் படம் பிடிக்க போனால் அவர் கேமரா கொடுக்கறது, கேமரா உடைக்கிறது, பத்திரிகையாளர் தாக்குறது, இதெல்லாம் என்ன காரணம்? ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால அவர்களை தடுக்க போனா இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. இதற்கு நீங்க ஊடகங்களும் பத்திரிகை மூலம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க, நாங்களும் பக்க பலமாக இருப்போம்.
சார்,
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.